கண்ணை மூடி முருகப்பெருமானை நினைத்து கைய மேல கூப்பி வணங்கி கிழக்கு நோக்கி அமர்ந்து இந்த வரிகளை சொன்னாலே இந்த கவசம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஜாதக வினைகளை தவிடுபொடியாக்கும். அது என்ன வரிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த வரிகள்லயே நம்மளுடைய கதறல்கள் இருக்கும். என்னன்னா, கந்தகுரு கவசத்துல ஒரு வரிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கந்தகுருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய், தாளினை பிடித்தேன் தந்திடு வரம் எனக்கு, திருவருள் சக்தியை தடுத்தாட்கொண்டிடுவாய், சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு அப்படின்னு சொல்லிட்டு எட்டு திக்கிலையுமே முருகனை நம்ம நிறுத்திடுறோம். எப்படின்னா, கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும், தென்கிழக்கு திசையிலிருந்து தீரபந்தோ காப்பாற்றும், தெற்கில் என்னை திருவருளால் காப்பாற்றும், தென்மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும், மேற்கில் என்னை மால்மருகா ரட்சிப்பாய், வடமேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய், வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய், வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே. இந்த வரிகள் இருக்கு இல்லையா, இந்த கந்தகுரு கவசத்துல இந்த வரிகளை நல்லா ஒருவர் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். துன்பத்தினுடைய உச்சி, யாருடைய உதவியும் கிடைக்காத போது இந்த வரிகளை எந்த இடத்திலும் நீங்க கண்ணை மூடி கந்தனை நினைத்து சொன்னால் போதும், எட்டு திக்கிலும் அவன் என்ன ஆயிடுவான். எட்டு திக்கு கட்டுன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது கவசம் போட்டாச்சு, எட்டு திக்கி நான் கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப எட்டு திக்கிலையுமே எட்டு விதமான முருகனுடைய சக்திகளை நிறுத்தி அந்த இடத்துல நான் இதை செய்ய போறேன், எனக்கு நீ இதுக்கு உதவி பண்ணியே ஆகணும் அப்படின்னு முருகனுடைய தாளினை பிடித்து சத்துருக்களை வெல்ல கட்டளை இடுகிறோம். தாள் என்றால் பாதம் என்று பொருள், சத்துரு என்றால் நாம் போன ஜென்மத்துல செஞ்ச பாவம் தான் இந்த ஜென்மத்துல சத்ருவா வருது. அந்த சத்ரு என்கிட்ட நெருங்காம, என்னுடைய உடலை சிதைக்காம, என் மனதை சிதைக்காம, இந்த பூமியில என் பக்கத்திலேயே வராம நீ எட்டு திக்கிலும் நில் அப்படின்னு சொன்னாலே கந்தன் வந்து நிற்பார். அப்ப இந்த இடத்துல கர்மவினை வந்து நம்ம என்ன வேணாலும் பண்ணிட்டு கடவுளை கூப்பிட்டா வந்துருவாரா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பாங்க. இதற்கு பதில் என்ன அப்படின்னா, கடவுள் என்பவர் அனைவருக்குமே பொதுவானவர். கர்மவினை இருப்பவர்களால் கடவுளை அழைக்க முடியாது. கடவுளை நினைப்பதற்கே அவருடைய அருள் வேணும். அப்ப இதை நம்ம நினைக்க போறோம்னாலே அவர் அருள் கிடைக்க போறதுன்றதுதான் அர்த்தம். அப்போ இந்த வரிகளை ஒருவர் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் நினைத்த மாத்திரத்துல நினைச்ச இடத்துல இந்த வரிகளை அழகாக பாராயணம் செய்யும் பொழுது கட்டாயமாக ஒவ்வொரு நாளும் இந்த கவசத்தின் மூலம் அவர்களால் நிறைந்த பலனை பெற முடியும். நிறைய